உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதர்சமான ஆதிக்க சக்தி படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் சிம்மத்தில் வாழும் சிங்கத்தில் உயித்த சிங்கங்களே, நீங்கள் பிறந்தது முதல் வாழும் வரை என்றும் பொருளும் வாழும் மெகாத்தனத்துக்கு சொந்தக்காரரும் பெரும் புகழுக்கும் சொந்தக்காரர் நீங்கள் என்றும் எதிரியை கலங்கடிக்கும் யமோபயத்தை தரும் மாபெரும் ராஜ வம்சத்தில் உதித்த ராஜயோக சிங்கங்கள் நீங்களே. உங்களுக்கு இந்த கலியுகத்தில் இந்த 2025 வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி வரும் பங்குனி உத்திரம் மிகவும் விசேஷ நாளாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பது 196 வருடத்துக்கு ஒரு முறை ஒரு சகோதர சகோதரர்களே. இந்த பங்குனி உத்திரம் என்ற விசேஷம் என்றால் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ரணருண ரோகஸ்தான சனீஸ்வர பகவான் எட்டிலிருந்து பெரும் பணக்கார யோகத்தையும் மிக பெரும் பிரமாண்ட அதிர்ஷ்ட லாட்டரி யோகத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டான். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 4க்கு 9 கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக முருகப்பெருமான் பங்குனி உத்திரத்தில் வரும் உத்தர திருநாளில் முருகப்பெருமான் திருமண வைபவங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. அது சிம்மத்திற்கு மிகவும் யோகத்தையும் மிக பெரும் ராஜ யோகத்தையும் கொடுக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பங்குனி மாதம் வரும் முருகப்பெருமானுடைய இந்த உத்திர திருநாளில் என் அப்பன் ஆறுமுக கடவுளை அறுபடை முருகனை நீங்கள் வழிபட்டாலும் சரி, இல்லை உலகத்தில் எந்த முறையிலிருந்து என் அப்பன் முருகப்பெருமான் நினைத்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெற்று கோடா கோடியாக வரும். உத்திரம் எப்போது தொடங்குகிறது என்றால் வியாழக்கிழமை மதியம், அதாவது 12 மணி 24 நிமிஷத்தில் தொடங்கி வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி பிற்பகல் 3 மணி 10 நிமிடத்தில் முடிவடைகிறது. ஆக மொத்தம் இந்த வியாழ மாலையும் 10ஆம் தேதி மாலையும் வெள்ளிக்கிழமை முழுவதும் உள்ள இந்த பங்குனி உத்திர திருநாளில் என் அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் மனதார வழிபடுங்க. முடிந்தால் அன்று திருப்புகழ் பாடலாம், மிகவும் யோகத்தை தரும். என் அப்பன் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி என்ற சொல் திருப்புகழை அந்த சிம்மராசினர் உட்கார்ந்து வாசிக்கலாம், கேட்கலாம். முடியாதவர்கள் வேல் வழிபாடு செய்யலாம். வேல் வழிபாடு என்றால் வேட்டில் ஒரு தாம்பூலத்தில் 6 வெற்றிலை அகல் விளக்கு வைத்து காம்பு பகுதியை நுனிப்பகுதியை வெளிப்பக்கமும் காம்பு பகுதியை உள்பக்கமும் வைத்து நெய் விளக்கு வைத்து அதில் மலர்களால் அலங்கரித்து எனப்பன ஆறுமுக கடவுள் கூடிய வெற்றி திருமந்திரமான கந்தர் அலங்காரம் 51ஆம் திருப்புகழை 16 முறை அன்று பாடுபவர்களுக்கு 16 விதமான செல்வங்களுக்கு கிடைக்கும். இதோ அதற்கான மந்திரம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கரியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா
என்ற கந்தர் அலங்காரம் 51ஆம் திருப்புகழை எவர் ஒருவர் 16 முறை பாடுவது பங்குனி உத்திர திருநாளில் 16 முறை வேலுக்கு முன் பாடுங்கள். உங்கள் வாழ்க்கை என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கை ஏறுமுகம் பெற்று என்றென்றும் கோடீஸ்வரராய் சிம்மராசிக்காரர் வருவது உண்மை. ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு இனிமே கிரகங்கள் 4 கிரகமும் இந்த 2020 சாதகமாக வரும் காலங்களில் நீங்கள் எப்ப என் அப்பன் ஆறுமுக கடவுளில் நீங்கள் வழிபடும் பொழுது முருகப்பெருமானின் பேரருளும் திருவருளும் கிடைத்து என்றென்று நீங்கள் ராஜாவாய் ஜீவிக்கக்கூடிய என்றும் வரக்கூடிய மகாபல்லவர் பட்டியலில், தனபந்தர் பட்டியலில், மெகா கோடீஸ்வர பட்டியலில் இந்த பங்குனி உத்திரத்தினால 11ஆம் தேதி ஏப்ரல் 11ஆம் தேதியில் உங்கள் வாழ்க்கை ஆறாய் பெருகி நூறாய் பெருகப் போகிறது. கோடா கோடியாய் பெருகி மிகப்பெரிய தனவந்தராய் குபேரனாய் குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று வரும் வெள்ளிக்கிழமை முதல் உங்கள் வாழ்க்கை மிக பெரும் ஆறாய் பெருகி மிக பெரும் கோடீஸ்வரனாய் வாழப்போகுது சிம்மராசினர். உண்மை உண்மை உண்மை.